படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
வித்தியாசமான கதை, ரொம்ப சூப்பரா இருக்கு. சூப்பர்,
வேற லெவல், அல்டிமேட்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குண்ணே.
ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. பரவாயில்ல, நல்லா. குடும்பத்தோடு எல்லாம் போய் பார்க்கலாம், நல்லா இருக்குப்பா.
படம் நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா?
படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு, வேற லெவல் படம்.
படம் நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு சொல்லு. படம் எப்படி இருந்துச்சு சொல்லு.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சுண்ணா, தரமாக இருந்துச்சு. எல்லோரும் வந்து பார்க்கலாம், ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து பார்க்கலாம், வீட்டிலேருந்து எல்லாமே வந்து பார்க்கலாம். படம் சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுண்ணே. பாட்டு பிஜிஎம் நல்லா இருந்துச்சுண்ணா, பாட்டு அவ்வளோவா இது இல்லை. படம் சூப்பராக இருந்துச்சு, எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
பரவாயில்ல சார், நல்லா இருக்கு, பார்க்கலாம். ஃபேமிலி சார். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தாமிரபரணி அந்த மாதிரி பார்க்க வேண்டியதாக இருக்குது.
நல்லா இருக்கு சார்.
ரஞ்சிதம் படம் சூப்பர், அவ்வளோதான்.
படம் சூப்பராக இருந்துச்சு, நல்லா பார்க்கக்கூடிய படம்.
படம்லாம் நல்லா சிறப்பாக இருந்துச்சுண்ணே, நல்லா வித்தியாசமாக கதை கொண்டு வரணும். படம்லாம் சூப்பராக இருக்குது.
ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, விறுவிறுப்பாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் சுமாராக இருக்குது.
படம் நல்லா போராடிக்க நல்லா இருக்குது சார், போர் இல்லாமல் நல்லா இருக்கு படம்.
படம் சூப்பராக இருக்குது. அம்மா பிள்ளைக்கு கதைக்க நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. என்னங்க, ஃபேமிலி படம் நல்லா இருக்கு.
மாசாக இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு. நான் ஒரு அடக்கா பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்கானா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது ப்ரோ. ஆனால் ரொம்ப இதாக இருக்க மாதிரி இருக்கு, ரத்தம் அந்த மாதிரி இருக்கிற இருக்கு.
ஓகே ப்ரோ, ஒரு தடவை பார்க்கலாம்.
படம் ஃபஸ்ட் கிளாஸ்ண்ணா. ஹரியோட மூவி நல்லா, விஷாலோட நிறையா படம் எடுத்திருக்காரு. ஆனால் இது கொஞ்சம் நல்லா ஃபஸ்ட்டாக இருக்கும்.
படம் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாங்க. படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க. நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு படம். பரவாயில்லைங்க,
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா படம்.
நல்லா இருக்குண்ணே
படம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
சூப்பர், நல்லா இருக்கு படம். நல்லா
படம் நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது சார். விஷால் நடிப்பு அருமையாக இருக்குது, சூப்பர்.
நல்லா இருக்கு
படம், நல்லா இருக்கு, சூப்பர். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம், பரவாயில்ல.
படம் நல்லா இருக்குங்க.
போர் அடிக்காம போகுதா?
என்ன
படம் போர் அடிக்காம போகுதா?
போர் அடிக்குது.
நல்லா நல்லா இருக்குது. பரவாயில்ல. சரி.